வேற யாரும் போக கூடாது.
Bike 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 bike.
Bhaskar.
மெதுவாக போகணும்.
இப்படி வச்சு ஓடிட்டு இருக்குல்ல, நீ அப்படியே பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். வேற எந்த பட்டனையும் அமுத்திடாத, அப்படியே பிடிச்சிக்கோ, அவ்வளோதான்.
ஒன்றும் பட்டன் அமுத்தியாத.
சரியா?
ம்.
அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே போயிட்டு அப்படியே வா.
இல்லை.
ஆறு இந்த
குய்மான என்னால் பார்க்க முடியாது. நான் பசங்களை மட்டும் தான் பார்ப்பேன்.
நான் சொல்ல ஒதுங்கி பண்ணி சொல்லுங்க.
நிப்பாட்டிடுறோம் சைடில்.
ஏதா விடுங்கண்ணா.
கமான்.
ஏதா நின்னா நின்றுட்டே தான் நிற்கணும். வா வந்து நில்லுங்க. அவன் வண்டி பெட்ரோல் ஓடிட்டு. ரைட்.
இளம் சிங்கங்களே கிளம்புங்கள்.
இல்லை சிங்கங்களே, ராக்கெட் ராஜாங்களே வாங்கள்.
ஆ ஆ ஏ ஆரம்பிக்கவும் என் இளைய தலைமுறைகளே, வாரீர் வாரீர் வாரீர். நாடார் குலத்தை காக்க வந்த சிங்கங்களே,
சிங்கங்களே வாங்க வாங்க.
உங்களது திறமைகளை நிரூபித்து இந்த Alwarthoppu மானத்தை காப்பாற்றும் இளைய தலைமுறைகளே வாரீர் வாரீர் வாரீர்.
ஆ விசிலடிங்க வாட்டாவா.
ஆ போகலாம் போகலாம். ஏ ஆரம்பிக்கல ஆரம்பிக்கலன்னு பாட்டு. ஏ stop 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 stop.
அங்கே போட்டு அங்கே போட்டு.
Go back go back go back go back. ஒரு நம்ம ஆமாம் நம்ம இளைஞர்கள் பாட்டு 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 ஒரு ரொம்ப தூரம் இவ்வளோ மெதுவாக தான் ஆரம்பிப்பானுங்க.
ஏன் நீ பொத்தப்பா புள்ள
போல போல சின்ன கும்மன் அடுத்தப்பல ஓடி வேலை தெரியும். அண்ணன் கூட ஓடி வா. போ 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 போ.
ராம போனா மிக கொஞ்சம்
ஆ இப்படி போ இப்படி போ. இவ்வளோ வேகத்தில் வரானுங்க. போ போ போ. ஏய் இல்லை மெதுவாக ஓடுங்கள. இப்படி ஓடாங்க மெதுவாக ஓடுங்கள.
இப்படி வந்து தோத்துருவான்.
இல்லை இப்படி ஓடினா இழைக்கும்.
இல்லை மெதுவா போய் ஒன்றும் இறக்குண்டா. வாடா வாடா டேய். அம்மா
இல்லை என்ன இவ்வளோ வேகமாக ஓடி வரான்? ஆ கொஞ்சம் குறைச்சி போ. ஆ அப்படி போ.
ஏ நீ மெதுவாடா பின்னாடி கூட்டம் என்ன சொல்றா?
எல்லாம் மெதுவாக ஸ்லோ பண்ணி வா. அங்கேருந்து வரும்போது இழுத்துக்கலாம்.
ஏ அங்கே வர மட்டும் ரன்னிங் வர முடியாதா?
ஆ அப்படி வா. வா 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 வா. ஏ கொஞ்சம் வேகமாக போ. அவன் நம்மளும் முந்துறான். ஆ
பாத்திக்கிறாலே கல்விக்கலா.
இல்லை இல்லை வருவானுங்க. அது அவனுங்கெல்லாம் இன்னும் இழுக்கலை. வா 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 வா. போட்டு போட்டு. ஆ வரான். அஜித்து தான் அடிப்பான். ஒருத்தனுக்காக தான் நான் வீடியோ பிடிக்கேன்.
வா வாங்க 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 கொஞ்சம் ஒதுங்கிங்களா தெரியாதுண்ணா.
வாழ்ந்து வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க. ஏ ஓரமா நில்லு. வண்டியை ஒதுக்கி விடு ஒதுக்கி விடு.
வண்டியை ஒதுக்கி விடுங்க. ஆள் தெரிய மணிக்கு ஐயா போட்டா வாங்க.
ஏ சரி இவனை முன்ன விடு. நீ ஓரங்கட்டு.
அப்படியா?
ஆமாம் அவனுங்களை எடுக்கலாம்.
அப்போ போட்டு போட்டு முன்ன போ.
நீ முன்னாடி போயிட்டுறியா? ஆ ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. ஆ வரட்டு. ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு.
வாங்க. அஜித் என்னாச்சு?
ஏ வருவான் அவங்க. வாமப்பு தான் வந்துட்டு இருக்கான்.
டோக்கன் என்ன வாங்கண்ணா பாக்கலையா?
இல்லை இல்லை அங்கே பாலத்தில் அவங்க ரெண்டு பேரும் விட்டுருக்கு.
என்ன நிற்கானது?
இல்லை இல்லை அது சைடில் யாரும் வராமல் நிப்பாட்டம்.
வேணாம் வேணாம் வேணாண்ணா.
அப்படியா? ஏ இல்லை போயிட்டு தான் இருக்கு. 5 நிமிஷம் தான் இருந்திருக்கு. வாரான் அஜித் வாரான்.
வாடா வாடா.
மெதுவாகவே போ. ஆமாம்.
சரி சைடு நிற்கிறீங்க.
ஏ நீங்கள் ஓரமான பாட்டிக்கிடுங்க.
அந்த அந்த ஆளை ஓர காட்டுங்களா?
ஓரமான பாட்டு ஓரமான பாட்டு.
ஒதுக்கி ஒதுக்கி நிப்பாட்டி சொல்லி ஓட்டேன்.
நம்ம வண்டியை திருப்ப வேண்டி இருக்கும். அங்கே யாரு நிற்க பாரு மேலே. ஏ ஓரமாக நில்லுங்க, ஓரமாக நில்லுங்கப்பா.
மேல ஆள் நம்ம வந்து இருந்தானா?
ஏ உங்கள் மூஞ்சி தான் தருதுல.
ஏ நவு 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 சைட் நவு சைட் நவு.
திருப்பு திருப்பு.
ஆ
ஏ பா நில்லு. ஆ ஏ பார்த்து போ. ஏ ஏத்தாப்புல வருவான். சைட்லேயே போ, ஏதோ ஒரு சைடில் போ. 2 3 4 5.
போயிட்டா போயிட்டா வேகமா போடா டேய். நான் முன்ன போயிட்டான், என்னடா பின்னாடி போடா.
ஏடா போட்டு போட்டு போட்டு. சிங்கங்கள் வேகமாக வரும். அவனை தாண்டிரு.
டாடா.
10 பேர் தான் வருவான் பார்த்துக்க. வரலாம் வரலாம் வரலாம்.
வாடா வாடா டேய். ஏ நவுனுங்க நவுனுங்கடா.
மொட்டைவங்களை தாண்டி கூட இழுத்துடலாம். மொட்டைவங்களை தாண்டி கூட எல்லாம் ஓரமாக நில்லுங்கள. ஓட முடியாத ஓரமாக நில்லு.
அது சொன்னல
அஜித்தே அடுத்தபோல காவல்துறை நண்பர் கொடிவேலவன் அவர்கள் இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக லிங்கேஸ்வரன் தனது திறமையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வேகமா போ, அவன் நம்மளோட அதே சொல்லிட்டே வா, கமெண்ட் அடிக்காம போறவா. வேகமா போ.
முதல் இடத்தில் அஜித் மீண்டும் நீடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஏ சைடு நிக்கிறா டேய்.
இரண்டாவது இடத்தில் கொடிவேலவன் தனது பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக லிங்கேஸ்வரன் வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்.
மைக்ல சிக்னல் அலைன்ஸ் போடுறா நல்லா இருக்கும். என்ன கொடிவேலவன்
அஜித் மீண்டும் மீண்டும் தனது பங்கை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக கொடிவேலவன் மிகவும் நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் இருவரும்.
வாடா அப்படியே வாடா.
அஜித் மற்றும் கொடிவேலவன் மிகவும் நெருக்கமாக நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக லிங்கேஸ்வரன் வந்து கொண்டிருக்கிறார்.
லோகேஷ்
நான்காவதாக ஜெயசுந்தர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இருவரும் அழகாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அஜித் மற்றும் கொடிவேலவன் மிகவும் நெருக்கமாகவும் தங்களது திறமையை நிரூபிக்க அழகாகவும் ஓடி வருகிறார்கள். தம்பி ஓரமா போ,
ஏய் தள்ளி போடா டேய். பையன் நின்னுங்கிற ஆள் வந்து போடா. தள்ளி ஓட்டா
சைடில் நிற்கணும். முதலாவதாக அஜித், இரண்டாவதாக கொடிவேலவன், மூன்றாவதாக லிங்கேஸ்வரன் ஆகிய மூவரும் தங்களது இடத்தை அழகாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாட்டே எதுக்குடா?
ஆகா, என்ன ஒரு அழகு! Alwarthoppu இளம் சிங்கங்கள் இதோ வெற்றியை நோக்கி, தங்களது வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகா, அருமை அருமை. மூன்றாவதாக உதயகுமார் வருகிறார். ஆஹா, மூன்று இளம் சிங்கங்கள் தங்களது திறமையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேகமா பேரு. முதல் அஜித், இரண்டாவது கொடிவேலவன், மூன்றாவதாக உதயகுமார் வந்து கொண்டிருக்கிறார். வேகமா பேரு தாண்டிரு. ஆகா, அஜித் வெற்றி வெற்றி வெற்றி. முதல் இடத்தை அஜித் பிடித்தார். இரண்டாவதாக கொடிவேலவன்.
இருடா இருடா கொஞ்ச நேரம்.
மூன்றாவது
இல்ல லங்கேஷ் என்னடா மூணாவது வந்தா?
மூணு கொடுங்க, மூணு கொடுத்துருங்க. எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஓடுறாங்க பாருங்க. ஓ, வந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தை உதயகுமார் வந்து கொண்டிருக்கிறார்.